வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் ரோஹித் தான் Rohith Facts. என்ன எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கான டாபிக்கை பார்க்கலாமா? இன்னைக்கான டாபிக் என்னன்னா அறிவியலும் ஆன்மிகமும், அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் சிறு குறிப்புகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம்னா விஷ்ணுனா 1008 நாமங்கள், நாமங்கள்னா பெயர்கள். இது வந்து மகாபாரதம் போர் முடிவுல இயற்றப்பட்டது. இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம சொன்னோம்னா நம்மளோட பிரெயினோட செல்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், நம்ம பிரெயினோட வேவ்ஸ் சீரா இருக்கும். இது வந்து பெரியவங்க வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. பஞ்ச பாண்டவர்களை ரெண்டு சீனியர்ஸ் இருந்தாங்க. அந்த ரெண்டு சீனியர்ஸ் யாருன்னா தர்மரும் யுதிஷ்டிரரும். இவங்க ரெண்டு பேரும் கர்மா வினைகள் தேடி அஞ்சிட்டு இருந்தாங்க. அதுல யுதிஷ்டிரருக்கு மன அமைதி இல்லாதனால கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டிரர் பீஷ்மர் கிட்ட அனுப்பிச்சு விட்டாரு. இந்த தருவாயில தான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இயற்றப்பட்டது. பீஷ்மர் யாருன்னா 12 பேர் அறிவு கொண்டதுல இவரும் ஒருத்தர். அதாவது 12 பேருக்கு அப்படின்னா இந்த உலகத்துல அவங்களுக்கு தான் நிறைய ஞானம் இருக்கிறது. இதுல பீஷ்மர் ஒருத்தரு. மீதி 11 பேர்னு யாருன்னு பார்க்கலாமா? யார் யாருன்னா பிரம்மா, நாரதர், சிவன், சுப்பிரமணியன், கபிலன், மனு, பிரகலாதர், ஜனகர், பலி, சுகா மற்றும் யமன். இப்போ யுதிஷ்டிரர் வந்து பீஷ்மர் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, அதுக்கும் பீஷ்மர் வந்து ஆன்சர் பண்றாரு. இதாங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம்னாலே ஒரு பெரிய கடல். நான் இப்ப சொன்னா எனக்கு தெரிஞ்ச சில அப்டேட்ஸ் தாங்க. இன்னும் அப்டேட் கிடைக்க கிடைக்க உங்களுக்கும் ஃபியூச்சர் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா என் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுங்க. Thank you.